1. அமெரிக்கா எந்த வகையான கலாச்சாரமாக கருதப்படுகிறது? ஏ ஒரே கலாச்சார முறை. பி பல கலாச்சார கலவையானது மெல்டிங் பாட். சி முற்றிலும் ஐரோப்பிய கலாச்சாரம். டி இந்திய கலாச்சாரம்தான். விடை பல கலாச்சார கலவையானது மெல்டிங் பாட். 2. குடியேற்ற காலத்தில் அமெரிக்காவில் சமூக வகுப்புகள் எவ்வாறு இருந்தன? ஏ எல்லோரும் சமமாக இருந்தனர். பி மூன்று முக்கியமான வகுப்புகள் இருந்தன. சி ஐரோப்பாவைப் போன்று கடுமையான பிரிவுகள் இருந்தன. டி சமூக பிரிவுகள் இல்லை. விடை மூன்று முக்கியமான வகுப்புகள் இருந்தன. 3. நடுத்தர வகுப்பினர் அதிகம் காணப்பட்ட பகுதி எது? ஏ வடக்கு, பி மத்திய பகுதி, சி தெற்கு, டி எல்லை பகுதிகள். விடை பி மத்திய பகுதி. 4. குடியேற்றத்தாரின் வாழ்வியல் எந்தவாறு இருந்தது? ஏ ஆடம்பரமாக. பி அடிமை வாழ்க்கையைப் போல. சி உழைப்புடன் போராட்டத்துடன். டி அரசியல் அதிகாரம் பெற்று. விடை உழைப்புடன் போராட்டத்துடன். 5. குடியேற்ற மக்கள் எவ்வாறான வீடுகளில் வாழ்ந்தனர்? ஏ மரக்குடில்கள். பி கற்சிலை வீடுகள். சி கோபுரங்கள். டி பெரிய அரண்மனைகள். விடை அ மரக்குடில்கள். 6 முதல் 10 வரை உணவு மற்றும் வாழ்க்கை முறை. 6. குடியேற்ற மக்கள் அடிக்கடி உண்ட உணவு என்ன? ஏ பிரியாணி. பி ரொட்டி மக்காச்சோள கஞ்சி பன்றி இறைச்சி. சி சமையல் கறிகள். டி கடல் உணவுகள். விடை பி ரொட்டி மக்காச்சோள கஞ்சி பன்றி இறைச்சி. 7. குடியேற்றத்தார் அதிக நேரம் எந்த காரியத்தில் செலவழித்தனர்? ஏ வேட்டையாடுதல். பி விவசாயம் மற்றும் நிலத்தை மேம்படுத்துதல். சி வணிகம் மட்டும். டி அரசியல். விடை பி விவசாயம் மற்றும் நிலத்தை மேம்படுத்துதல். 8. பிரபுக்கள் செய்த முக்கியமான கேளிக்கைகள் எவை? ஏ நடனம். பி வேட்டையாடுதல் குதிரை பந்தயம். சி விவசாய வேலைகள். டி கல்வி ஆராய்ச்சி. விடை பி வேட்டையாடுதல் குதிரை பந்தயம. 9. மக்கள் எந்த காரணத்தால் ஓய்வை அதிகம் அனுபவிக்கவில்லை? ஏ சுறுசுறுப்பாக விளையாடுவதால். பி கடினமான வாழ்க்கை முறையால். சி அரசின் கட்டுப்பாட்டால். டி அதிக பணம் சம்பாதிக்க வேண்டியிருந்ததால். விடை 10. மக்கள் எதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது? ஏ கடற்படை தாக்குதல்கள். பி விலங்குகள் செவ்விந்தியர்கள். சி பனிச்சரிவுகள். டி நிலநடுக்கங்கள். விடை பி விலங்குகள் செவ்விந்தியர்கள். 11 முதல் 15 வரை பொருளாதார வாழ்க்கை. 11. குடியேற்றங்களின் முக்கிய தொழில் எது? ஏ வணிகம். பி விவசாயம். சி மின் உற்பத்தி. டி பால் உற்பத்தி. விடை பி விவசாயம். 12. தென் அமெரிக்காவில் எந்த பயிர் மிக முக்கியமானது?
ஏ கோதுமை, பி புகையிலை, சி மக்காச்சோளம், டி ஆப்பிள். விடை புகையிலை. 13. ரொட்டி குடியேற்றங்கள் என அழைக்கப்படும் பகுதிகள் எவை? ஏ தென்பகுதி, பி மத்திய பகுதி நியூயார்க் பெஞ்சில்வேனியா, சி மேற்கு பகுதி, டி வடக்கு பகுதி. விடை மத்திய பகுதி நியூயார்க் பெஞ்சில்வேனியா. 14. வட அமெரிக்காவில் ஏன் விவசாயம் குறைவாக இருந்தது? ஏ அதிக வெப்பநிலை காரணமாக. பி நிலம் வளமின்றி கடுமையான குளிர்காலம் இருந்ததால். சி மக்கள் விவசாயம் செய்ய விரும்பாததால். டி அரசாங்கம் அனுமதி அளிக்காததால். விடை நிலம் வளமின்றி கடுமையான குளிர்காலம் இருந்ததால். 15. குடியேற்றத்தாரின் உள்நாட்டு வணிகம் எந்த முறையில் நடந்தது? ஏ வங்கி பரிவர்த்தனை, பி பண்டமாற்று முறையில், சி தங்க மதிப்பில், டி கிரிப்டோ கரன்சியில். விடை பி பண்டமாற்று முறையில். 16 முதல் 20 வரை வணிகம் மற்றும் பொருளாதாரம். 16. குடியேற்ற மக்கள் எந்த நாடுகளுடன் அதிக வணிகம் செய்தனர்? ஏ ஆசிய நாடுகள், பி தாய்நாடு இங்கிலாந்து, சி ஆப்பிரிக்க நாடுகள், டி லத்தீன் அமெரிக்க நாடுகள். விடை தாய்நாடு இங்கிலாந்து. 17. இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களில் ஒன்று எது? ஏ புகையிலை, பி பருத்தி, சி சர்க்கரை, டி பார்லி. விடை சர்க்கரை. 18. ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்களில் ஒன்று எது? ஏ வெல்லப்பாகு, பி ஓமம், சி அவுரி, டி மீன். விடை அவுரி. 19. அமெரிக்காவில் வணிகத்திற்காக பெரும்பாலும் எந்த நாணயம் பயன்படுத்தப்பட்டது? ஏ இந்திய ரூபாய், பி மெக்சிகோவின் Spanish dollar, C British pound, D அமெரிக்க டாலர். விடை மெக்சிகோவின் ஸ்பானிஷ் டாலர். 20. வடக்கில் எந்த தொழில் முக்கியமாக விளங்கியது? ஏ மீன் பிடித்தல் கப்பல் கட்டுதல், பி புகையிலை விவசாயம், சி நீர்ப்பாசனம், டி அரிசி விவசாயம். சமய வாழ்க்கை மற்றும் கல்வி. 21. வட அமெரிக்காவில் இருந்த முக்கியமான சமய குழுமம் எது? ஏ பியூரிட்டன்கள், பி இந்துக்கள், சி முஸ்லிம்கள், டி புத்தர்கள். விடை அ பியூரிட்டன்கள். 22. தென் அமெரிக்காவில் எந்த சமய மக்கள் அதிகமாக வாழ்ந்தனர்? ஏ இந்துக்கள், பி கத்தோலிக்கர்கள், சி யூதர்கள், டி சீக்குகள். விடை பி கத்தோலிக்கர்கள். 23. மத்திய அமெரிக்காவில் எந்த குழுமத்தினர் வாழ்ந்தனர்? ஏ முஸ்லிம்கள், பி குவேக்கர்கள், சி சைனிகள், டி பாகிஸ்தானிகள். விடை பி குவேக்கர்கள். 24. கல்வி வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் எது? ஏ அரசின் கட்டாய கல்வி சட்டம், பி சமய பொறுப்புணர்வு, சி மக்கள் அதிக பணம் சம்பாதிக்க விரும்பியதற்காக, டி தொழில்நுட்ப வளர்ச்சி. விடை பி சமய பொறுப்புணர்வு. 25. பிரஸ்படிரியன்கள் எந்த பகுதிகளில் அதிகம் காணப்பட்டனர்? ஏ வடக்கு, பி தெற்கு, சி எல்லை பகுதி, டி மத்திய பகுதி. விடை எல்லை பகுதி.